எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 1:42 ஆகி போச்சு. ஏன்னா இன்றைக்கி உடம்பு சரியில்லை, ஃபீவர் வேறு. அதனால் மதியத்து வரைக்கும் டேப்லெட்டை போட்டு கொஞ்ச நேரம் படுத்து இப்போ தான் வந்தேன். எனக்கு முன்னாடி அண்ணன் தான் மேய்ச்சிக்கு இருந்தேன். இப்போ தான் அவனை வந்து மாற்றி விட்டேன். அதனால் நம்ம இப்போ கடை கடன்னு ஆரம்பிப்போமா? டெய்லியும் நைட்டு வெளியே இந்த பசங்களுக்காக ஆட்டில் வெளியே படுக்கிறனால காற்று, இந்த ஆடி காற்றுக்கு நைட்டு கொஞ்சம் வாடை காற்றுன்னுவாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் அது விஷ காற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த காற்றுல படுத்தோம்னு வச்சுக்க எப்பேற்பட்ட ஆள் கூட காய்ச்சல் வந்துடும். அதே மாதிரி 2 நாள் லைட்டாக 6 மணிலேருந்து கரெக்டாக 4 மணிக்கு சாயந்தரம் ஆனாலே ஃபீவர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதான் நேற்று ஊசி போட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஊசி போட்டு டேப்லெட்டை போட்டு ஒரு சின்ன தூக்கத்தை போட்டு அப்புறம் வந்து அப்புறம் பசங்களை மாற்றி விட்டேன். பசங்க வந்து நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. நம்ம வயக்காடு போனோம். அது வரைக்கும் இன்றைக்கி ஓடையில் மேய்ஞ்சிருக்காங்க காலங்காத்தால். அந்த ஓடையில் கரையில் அண்ணன் கொஞ்சம் நேரம் விட்டுருப்பான் போல். நல்லா பயிர் நல்லா மேய்ச்சி தண்ணிலாம் குடிச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் பட்டை கடிச்சிருக்காங்க. அப்படியே நேராக 3 மணிக்கு கிளம்புனோம்னா 4 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துருவோம் வயக்காட்டில். வயக்காட்டில் போய் பச்சை காட்டுவோம் வீட்டுக்கு போகையில் கொஞ்சம். கச்சாக்கு இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி சாயந்தரமே காதை அறுத்து விட்டோம்ல மதியத்துக்கு, அப்போயே நல்லா மேய்ஞ்சிட்டா. மற்றபடி ஒன்றுமே செய்யலைங்க. காதை அறுத்து விட்டா ஒன்றும் செய்யாது. கச்சா இங்கே வர இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிருக்கா. வர்றா கச்சா எப்படி வருவாச்சே, நல்லா பிள்ளை இப்படியே நல்லா காது கேட்கும். ஆனால் சின்னத்தில் காது கேட்காது. என்ன கச்சா மே எங்கே இருக்க அவன் மகன் மைக்கேல் மண்டையன் காணமே எவனும் எல்லாரும். பலூன் பாய்ஸ் என்ன காணும் தேனியா? நீ தேரலாட்டி கூட நண்டு தேன்னா. நண்டு அங்கிட்டிருந்து வந்தேன். பார்த்தா என்ன நம்ம ஓனர் என்ன இங்கிட்டிருந்து வர்றியான், ஓனருக்கு சம்பவம் ஆகி போச்சா? நடுத்தர் ரெண்டு உத்து உத்து பார்த்தா அப்புறம் கிட்ட வந்த மாதிரி கத்துனா. அது வரைக்கும் அடையாளம் தெரியல, யாருன்னு தெரியல. நண்டு நடுத்தரு நண்டு இந்த அவன் மகன் மூத்தவ அவனெல்லாம் ஈண்டா ஏ நம்ம பையன்தான் வந்திருக்கான் ஓனர் அங்கே நின்றா. கரெக்டாக விவரமாக இருக்கா. நண்டு கூட இருந்தால் பாசமாக இருக்கா. என்ன வெள்ள மாட்டியா நீயும் அந்த பெரிய சின்ன குதிரையும் மரத்தில் எக்க போகிறதுலே விளையா இருக்கு பாருங்க. எங்கேன்னா 2 பேரும் மரம் ஏறிக்கிட்டே இருக்க. மைக்கிளே மைக்கேல் மண்டையன் வாடா, நீ எங்கடா இருக்க? மைக்கிளே மேய்ஞ்சிட்டியா நல்லா? தண்ணியை குடிச்சிருக்கேன். தண்ணியை ஓடிக்கிட்டு அங்கே போய் நல்லா குளுக்குன்னு தண்ணி குடிச்சிருக்காங்க வயலில். சரசு டைனோச மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ளை இங்கே வர்றா, இங்கிட்டு இருக்குண்டா, இந்த இருக்கேன் பாருடா, பார்க்குறியா பாரு. நீ எக்க போகலையா? நம்ம சரசு பாரு, சரசு சரசு இன்னும் வயிறு நிறைய, பாதி வயிறு நிறையல. இப்போ வயக்காடு கூட்டி போனால் வயக்காட்டில் கொடி பெச கொடி அடிப்பாங்க. ஒரு நண்பர் வேறு 2 நாளுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் அதை சரியாக வேறு பார்க்கல அந்த ஃபீவர்னால. என்னென்னா ஒரு செம்பரி ஆடு ஒன்று இருக்கா அவங்ககிட்ட, அது பசுந்தீவனம் தான் எடுக்க, அடர் தீவனம் எடுக்க மாட்டேன்றாரு. அது என்ன செய்யண்டா என்ன கேட்டால் எங்கள் ஊரில் இதுக்கு ஒரு ஐடியா சொல்லுவாங்க. இந்த கை வளர்ப்பு குட்டிகள்லாம் வெள்ளாட்டை குட்டி ஏதாவது இருந்தால் இந்த அதிகம் வேப்பங்குலை கட்ட மாட்டாங்க, தின்னாதுன்ட்டு. இது மேய்ச்சல் இருக்க குட்டிகள் வேப்பங்குலை நல்லா தின்னும். இதுக்கு கை வளர்ப்பு குட்டிக்கு என்ன செய்வாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக இப்போ காலையில் மட்டும் விடிய காலையில் ஒரு 6 மணிக்கு போல் தண்ணி வச்சுட்டு மீதி நேரத்தை இறைய எந்த இறையும் கட்ட மாட்டாங்க. 11 மணி வரைக்கும் பட்டினி ஓட்டுவாங்க. பட்டினியாக கடந்து பசியில் அதுக்கப்புறம் வேப்பங்குலை கட்டினா தருநாளே அந்த ஆடு வேப்பங்குலை திங்க ஆரம்பிச்சிடும். அதே ஐடியா நீங்கள் பண்ணுங்கள். காலையில் லைட்டாக தண்ணி வச்சுருங்க. 11 மணி வரைக்கும் நீங்கள் இறையே எந்த இறையும் கொடுக்காத, பசி இருந்தவொடனே கொடுக்கவே கொடுக்காதீங்க. பட்னியாக நல்லா போடுங்க. பசியில் எப்படினாலும் அடர் தீவனம் போடணும். அது முன்னாடி கொட்டி வைங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே பார்த்துச்சுன்னா ஒன்று ஒன்று தின்னு. 2 செம்பரி ஆடுச்சுன்னா ஒன்று கூட திங்கிறதுக்கு, ஒத்தையாக இருக்கிறது கொஞ்சம் திங்கிறது கஷ்டம் தான். ஏன்னா அது தெரியாது. இன்னொரு செம்பரி ஆடு அது திங்கிற பார்த்து குடிக்கும், அப்படியே தண்ணியை பார்த்து குடிச்சு பழகும், திங்கிறதா திண்டு பழகும்.
ஒரு குட்டியாக இருக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் ஒரு குட்டியாக இருக்கான்னு என்னென்னு எனக்கு தெரியல. அந்த நண்பர் அப்படி தான் சொல்லியிருந்தாரு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. என்ன கேட்டால், ஏன்னா கொஞ்ச நேரம் பட்டினி போட்டு மேய்க்கிறது ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு ஆடுனாலும் வேப்பங்குலையை திங்காத அளவு கூட தின்றுங்க நண்பா. எங்கள் ஊரில் அதான் செய்வாங்க எப்பயுமே. வேப்பங்குலையை தின்னலாட்டினா பட்டினி போட்டுருவாங்க. 12 மணிக்கு மேலே கூட கட்டுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக தின்றும். இரட்டை சொல்லி என்ன காணான்னு தின்னியா? இரட்டை சொல்லி வாலாட்டி இரட்டை சொல்லி கண்டுக்கிற மாட்டேன். ஆ வாலாட்டுற நல்லா ஆட்டுவியே. மேய்கிறியா? மேய் மேய். காலையில் ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. அண்ணன் ஆடு பற்றிக்கிட்டே வந்திருக்கான். நம்ம ஊர் எங்கள் நடு ஊர் ஊர்னு இருக்கல, ஊர்னிக்கிட்டே அந்த சின்ன கிணறுல தண்ணி குடிக்க சரி குடிக்க வைப்போம் போகிறத குடிக்கிட்டுன்னு மாதிரிக்கான். உள்ளே போய் பார்த்தா உள்ளே 2-3 ஆடெல்லாம் குடிக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ஆடு குடிக்கிட்டு போய் பார்த்துருக்கியா பயம் உள்ள போய் பார்த்தோன்னே பார்த்தா மானு முது முது முதுன்னு ஓடி இருக்கான் பயம் இல்லை. நம்ம பசங்க அதை பார்த்துட்டு வெறிச்சு ஓட்டாலே இவங்க ஒரு பக்கம். அதில் நம்ம டைனோசரை பார்த்துட்டு மானு நினச்சி டைனோசர் பின்னாடி 2 மானு ஓடி வந்துச்சுண்டியான். அது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சம்பவம் அப்படித்தாச்சு. அவனும் என்கிட்ட அந்த சவுக்கு கிட்ட என்கிட்ட பார்த்துருந்தேன் போல். அன்னைக்கு எப்படித்த டைனோசரை பார்த்து மானு என்னதான் இவன் மானு மாதிரி இருக்கலாம் நம்ம டைனோசரை மானு நினச்சிக்கிட்ட வந்துருச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி இப்போ வெறிச்சு நம்ம வெள்ளாடெல்லாம் வெறிச்சிக்கிட்டே போயிடுச்சுக்க மானை பார்த்துட்டு. நான் இருக்கும்போதெல்லாம் அதிசயம் நடக்க மாட்டேங்குது. ஆனால் எப்படியோ அன்னைக்கு எப்படியோ போயிடுச்சு. என்கிட்ட ஒன்று சேர்த்துட்டான், அங்கிட்டு இங்கிட்டு சேர்ந்து போயினாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்க, வெறிச்சிருச்சு. ஆனால் ஆடெல்லாம் மானெல்லாம் ஓடி போச்சு ஒரு பக்கம். அது என்ன எல்லாமே சோளம்லாம் அறுத்துட்டாங்களே சேப்பு சோளம். அதனால் அங்கிட்ட எதுவுமே கிடையாது. இன்னும் கம்மா பக்கம் வந்துடும். இன்னும் அடுத்து கம்மாக்குள்ளே இங்கே ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக மலங்காட்டுக்கு போயிடும். இன்னும் அடுத்த வருஷம் தாங்க அது வரும். ஏன்னா இங்கே ஒன்றும் கிடையாது. இன்னும் மக்காச்சோளம் அறுத்தாச்சு, சேப்பு சோளம் அறுத்தாச்சு. இன்னும் அடுத்த ஆடி மாதம் விதை வந்த பின்னாடி ஆடிக்கு அப்புறம் நெல் அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் வரும். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக மலைக்கு போய் அங்கே போய் மேய்ச்சலுக்கு போயிடும். ஏன்னா இங்கேயும் தண்ணி குறைஞ்சிருச்சு கம்மாயிலையும். அதனால் அதுக்கு இங்கே வசதி எதுவும் கிடையாது. இந்த வருதா டைனோசர் இப்போ நடைய பார்த்தா உங்களுக்கே தெரியுதா மானு மாதிரி இருக்கா? நானே அடிக்கடி தூரத்துல பார்க்கும்போது டைனோசர் நடையா மானு மாதிரியே இருக்கும். மானு அதான் பயப்படல, நம்ம இனம் தான்டா ஒன்றும் சேர்த்துக்கிச்சு பயப்படல. அதே மாதிரி இருக்குது. ஏன்னா அன்றைக்கி அவங்க கூட சொல்லியிருப்பேன், எட்டையாபுரம் ஆடுகள்லாம் மானுக்கும் இதுக்கு ஒத்து போகிற மாதிரியே இருக்குது. ஒரு 100க்கு 40% ஒத்து போகுது. 50% கூட சொல்ல மாட்டேன், ஒரு 40%. அதே கலரு, நீட்டு போக்கு, கால் வளர்த்தி, கொம்பு தான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே இது ஆடு அது மானு அவ்வளோதாங்க. ஆனால் நட உடை எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது. என்ன மானு குளிச்சுக்கிட்டு இப்படி கழுத்தை வளைஞ்சிக்கிட்டு தாங்க போகுது. ஆடு அப்படி கிடையாது. இது நம்ம ஆடு எப்பயுமே கழுத்தை மேலே பார்த்துக்கிட்டே போகும் வெள்ளாடு. ஆனால் அது குனிஞ்சிக்கிட்டே போகும். ஆனாக இருந்தாலும் பெண்ணானும் மானும் எல்லாமே ஒரே மாதிரி தான் போகும். நம்ம மாப்பிள்ளையெல்லாம் முதல்ல திருச்சிக்கு போனானா ஏண்டா உசுரை கொடுத்து போசால ஓடுது நீ தான்டா. நாயை பார்த்தாலும் சரி என்னது பொண்ணும் தெரியாது அப்பா எனக்கம் முழிக்கிறேன் அவர். பயவில்லை கேட்குறேன், ஏன்டா அந்த வரைக்கும் போய் டவுனுக்கு போயிட்டு வந்தியா, ஏதோ குச்சி மிட்டாய் குருவி வெட்டி வாங்கிட்டு வந்தியா, வெறுங்கையோட வந்திருக்கேன் இருக்கேன். உய் குட்டிமா மகளே ஒன்று நான் பார்க்கல, என்ன தேனியா? ஆ என்ன செய்கிறா, தின்றுறீங்களா, நல்லா மேய்றீங்களா? பாரு மேய்ஞ்சுங்க ஒரு அவர் ஃபுல்லாகிடுச்சாடி ஆத்தே பார்த்து மேய்டி புல்லெல்லாம் காயாக போயிடாம. ஆனால் உண்டா பாம்பு கணக்காக ஊறிக்கிட்டே இருக்கா. எல்லா காலுக்குள்ளே இப்போ கிட்ட கிட்ட ஊறுற, அங்கிட்ட அங்கிட்டு பார்க்க என்ன தின்றுற? காஞ்ச புள்ள கடிக்கிறியா, பாலாட்டவங்களை கடிக்கிறியா? ஆடு கொத்த புள்ள வாய் கத்துற புள்ள காஞ்ச புள்ள. என்றைக்குமே எல்லாம் குட்டியில் காஞ்ச புள்ள காலையில் அந்த குச்சி குச்சி தான் ராவும். இங்கேயும் காஞ்ச புள்ள கிடக்கா, கடிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, களியாது. கச்சாமானே கச்சாமானே பார்க்குறேன் அவர் கரெக்டாக இருக்கான திரும்புறானா?
அதானே அது அறிவு, காது நல்லா கேட்குதுடா. உனக்கெல்லாம் செகிட்டு மிஷின் காது தேவையில்லடா, நீ நல்லா இருக்கடா. கைப்பாலோட பிள்ளைகளுக்கு 3 பேர்த்துக்கும் டானிக்கை கொடுத்துருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு ரிசல்ட் தெரியும். தம் பிள்ளைகளை கூப்பிட்ற டெய்லியும் கூப்பிட்டு அது ஒன்று ஒன்று நிற்க மாட்டாப்புல போதா அப்படின்னு தூக்கி தூக்கி நிப்பாட்டுறாங்க. எப்படி மூக்கால வச்சு தூக்குறாங்க. ரொம்ப பாசக்காரி அறிவுக்காரி பிள்ளையை கூப்பிட்றான்னு நிற்க வைக்கிறா. அப்படியே பாலை குடி புடின்ட்டு கெஞ்சிரா. பால் இருக்குது, முதல்ல பால் இல்லை, இப்போ பால் ஊறுது. பால் ஊறுற டயத்தில் குட்டிகள் குடிக்காம ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டப்படுது. டானிக்கு எப்படியாவது வேலை செய்யும் நினைக்கிற வேலை செஞ்சிடும். அந்த டானிக்கை தான் வாங்கி கொடுத்துருக்கேன், நம்ம ஊமச்சி கொடுத்த டானிக்கை. இவன் என்ன 2 நாள் கழிச்சு தான் ரிசல்ட் தெரியுங்க. ஆவாரம் பூ சாப்பிட்றியா? ஆ சுகர் வந்துருச்சா? ஸ்கைபாலே சாப்பிட்றியா? பூவே ஒன்றும் இலை தான் சாப்பிடுவியா? நண்டே நீ சாப்பிடுவியாடி? நடுத்தரு நண்டே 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 நண்டக்கா வெண்டக்கா. ஏய் நண்டே இங்கே வர்றி. ஆவாரம் பொடி நல்லா பச்சை பசேன்னு இருக்குடி. நண்டே ஏய் நடுத்தரு நண்டே இங்கே வர்றி. பூ சாப்பிடியா? ஆ வர வேணாம், நான் சுகர் பேஷண்ட் இல்லடான்றியா? அஞ்சுண்டு காய் கடிப்பியா? இரு வர்றேன். நீ கடிச்சதில் ஒரு நாள் கூட நானும் பார்த்ததில்ல. கடிப்பிறியா? அது கடி அப்படி கரு கருக்கு இந்த அந்தையும் கடி. இலை நல்லா முத்திருச்சு. இந்த உனக்கு ஒன்று மாடி கண்ணுமே மகளை இந்தரி தின்னு தின்னு ஸ்கைப்பாலை இருக்கிறத காலி பண்ணுது. கீழே ஓட்டக்கூடாது. அஞ்சந்தி காய் நண்டே வேணுமா? நடுத்தரு நண்டே காயை கட்டினா வேணாமா? வர்றா வேணான்ட்டா. நீயாவது கடிப்பியா மஞ்சத்தி கையை? இந்தா இங்கே வர்ற, இங்கே பாரு, கண்ணு இல்லையா? ஆளை தேனா விட்டேன். இந்த மரத்துக்கு கீழே ஒரு தலைவர் சீட்டை பிடிச்சி வச்சிருக்காரு. யார் அவர்டா அந்த ஓடுறாரு. ஏய் தலா ஓடா தலா, உன்னை வீடியோ எடுக்கலன்னு பார்த்தேன். இந்திய நாட்டின் தேசிய பறவையே தலா எங்கே போயிட்டீங்க? அதுக்குள்ளே ஓடி போயிட்டீங்க. என் ஃபேவரட் இடத்துல நீங்கள் சீட்டை பிடிச்சி வச்சிருக்கீங்க. அந்த ஓடுதுடா ஆளை விட்றா சாமி, வீடியோ எடுக்காதடா, ஏற்கனவே ஆயுஸ் குறைஞ்சி வச்சுடா. அந்த ஓடுதுங்க, அந்த ஓடுதா திருதா தா போகுதா போகுதா. ஒரு ஆண் மயில் ஓடி போச்சு. எப்பயும் எங்கே தான் நிற்கும் பயவில். நம்ம பசங்க வந்து இந்த இடத்துல எக்கு போடல குடு குடுன்னு ஓடி போயிடும். திருப்பி வந்து நின்றுக்கிறோம். மயிலெல்லாம் எண்ணிக்கை குறைஞ்சி வச்சு. முதல்ல எம்புட்டு இருந்துச்சு, இப்போ காணோம். அது இல்லாதனால தான் பாம்போட ஆதிக்கம் அதிகமாகி போயிடுச்சு. ஸ்னேக் பாம்புகள் நிறையா வந்து இடத்த பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. மயில் இருந்தால் பாம்பெல்லாம் போட்டு தள்ளிடும். ஆனால் மழை காலத்தில் மயில் வந்துருங்க. அப்பட்டத்தில் நம்ம கூசாமல் கால் வைக்கலாம், புதர் இந்த மாதிரி இருக்கலாம். இதில் தான் ஒரு தடவை ஆடு மேய்க்கும் போது தலை தலையை எட்டி பார்த்துக்கிருந்துச்சு ஒரு குட்டி பாம்பு. இதில் ஒரு பொந்து இருந்துச்சுங்க. காலையில் ஆடு ஊற்றிட்டு வரேன் ஒரு 10-11 மணி போல். நான் அந்த பசங்க நெத்து தட்டிக்கிட்டே இருந்தேன் வெயில் காலத்துக்கு. கீழே பார்க்குற தலையை தூக்கி என்னடா அதுன்னு பார்க்குறேன். அப்போ பின்னாடி பார்க்குறேன் ஒரு பொந்து இருந்துச்சு. அப்போ அந்த வெயில் காலத்துக்கு வந்துடுவோம். மழை காலத்துக்கு ரொம்ப வரும். அப்போ மயில் பார்த்துக்குறோம். மயிலுக்கு அப்படி இருக்கிற சின்ன குட்டி குட்டி பாம்பெல்லாம் தின்றும். பெரிய பாம்பை தின்ன முடியாது. சின்ன பாம்பு குட்டி குட்டி தான், சின்னதாக பிறந்த ஒரு வாரம் ஒரு மாதம் குட்டிகளாக போட்டு தள்ளிடும். கிணத்துக்குள்ளே என்ன பண்ணுறீங்க? ஐத்தியே நம்ம சின்ன குதிரை தானே எக்கு போட்டுறா பய உள்ள மியா எக்கு போட்டாலும் அவர் அவங்கள தின்றுக்கிறாங்க நல்லா. அப்போ எல்லாம் பிடிக்காம இருந்துச்சு, பிடிச்சிருச்சு பயவில்லைக்கு. இந்த ஒரே ஒரு கொப்பு தான் பயவில்லைக்கு நல்லா வளர்ந்துருங்க. நல்லா பெரிய இலைங்க, தாஞ்சத்தி மரம் நல்லா இலை பெருசாக இருக்கா, அதிலே தெரிஞ்சவன் நமக்கு. பசங்க தும்பிக்கு வா ஓடியா, நீலாம் மாசமான பொண்ணு ஏறி நின்று தும்பியா? அவன் தங்கச்சி பார்த்தியா எங்கன்னாலும் போஸ்ட் மரத்தை காலை தூக்கி போட்டு நின்றுக்கிறா. கருவச்சி கருவச்சி காய்ஸ் கமான் நெத்திப்பட்டே இந்தா இந்தா ஓடியா ஓடியா தின்றாங்க. ஓடியா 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 தின்ன. நீ ஒரு கொப்பு அந்த ஒரு காலை தூக்கி போட்டான்னா அமைக்கிறோம். இந்தோ இந்தோ பாரு காலை தூக்கி போட்டு நச்சுன்னு தூக்கி போடுவாங்களா எசம் இல்லையா? என்னடா அது ஒன்றுமே இல்லை, இது பூரா ஏறுதுன்றா. இறா இறா மைக்கில் இறா, உங்களுக்காக நான் இழுக்கிறேன்டா. ஏறு ஏறு ஏறு. என்ன எதுக்கு மிதிக்கிற? இல்லை இழுத்துட்டுண்டா இழுத்துட்டா வா ஓடியா இந்தா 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 வர வட்டி தின்னுக்க தின்னுக்க ஓடியா ஓடியா. என்ன தாங்க மிதிக்கிறா கருவாச்சி மகன், நறுக்கு நறுக்குன்னு மிதிக்கிறா. அத்தி இவங்க ஒரு பக்கம் நல்லா திண்டுக்கு இருக்காங்க. நம்ம பய உள்ள கெடா பய உள்ள வேறு ஆடு அங்கிட்டு மேயுது. கத்திரியா அமாவாசை வேறையா, சரி பௌர்ண வேறையா, பௌர்ணே அமாவாசைன்னு எனக்கே சரியாக தெரிலங்க. அதுக்கு தான் பய உள்ள அங்கிட்டு ஓட பார்ப்பது. சீக்கிரம் தின்னுங்கடா, அவனை வேற போய் பார்ப்போம். அந்த நிற்கிறான் பாரு, இந்த வேற ஆடு அங்கிட்டு மேயுது, அதுக்கு தான் நின்று பார்த்துக்கிருக்கான். நான் அதை விட்டுட்டு அடுத்து இந்த மரத்துக்கு வந்துட்டாங்க. இந்த மரத்தில் ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. நம்ம சூர்யா மரம், நம்ம சூர்யா மரம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு வய உள்ளைக்கு. நம்ம ரெட்டை சொல்லி ஏறி இருக்கா அவர், ரெட்டை சொல்லி ஏறி கருவாச்சி மகளே. ஒரு காலத்தில் சூர்யா அது மேலே சூர்யா கருவாச்சி கண்ணு மையி எல்லாம் ஏறி விளையாட நல்லா விளையாட. விற்க மாட்டேன் நீ ஏறி விளையாடுறா நல்லா இதாக. ஆனால் என்ன மரம் அப்படியே என்ன சாஞ்சிருச்சுங்க. முதல் இதாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப சாஞ்சிருச்சு. விழுந்துடாத இரட்டை சொல்லி. அப்படியே நம்ம ரெட்டை சொல்லியா பழைய கணக்கா நம்ம சூர்யா கணக்கா ஏறி விளையாடுறா. கருவாச்சி நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிறியா? ஒரு வாரத்தில் நீ ஏறி ஏறி விளையாடுவில்லை, மறந்துட்டியா? நீ ஏறு தப்பு, இந்த அந்த வெள்ளை மண்டை ஏறி அந்த மாதிரி ஏறு, மறந்துட்டியா அந்த இடத்துல? சூர்யா கூட விளாண்டேன்ல. வாங்க போவோம், வயக்காட்டுக்கிட்ட வந்தாச்சு, இன்னும் ஒரு ரவுண்டு போவோம். ஏறு ரொம்ப சும்மானே இதோ இதோ ஏறு. என்னடா மரம் பெருசாக இருக்குது, ஏற முடியலன்றாங்க. விழுந்துடாத விழுந்துடாத ரெட்டை சுழி விழுந்துடாத. சரி வாங்க வாங்க, சட்டுப்பு நடத்த கழுவ கெடா பார்க்க வேற காணோம், எங்கிட்டு போயிட்டேன்னு தெரில. அங்கே எல்லாம் மேலே ஏறாத, அதுக்கு மேலே ஏறாத சொன்னா கேளு, ரிஸ்க் எடுக்காத, விழுந்தவங்க நிறைய ஆத்தி நீ விழுக போகிற அது தெரிஞ்சு வச்சு இறங்கல. ஏய் ஆத்தே ஏற சொல்லி, ஏய் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காத, ஏய் ஆத்தே கேளு நீ தான். ஆ இறங்கி ஓடி ஓடி ஓடி. நேராக போனால் அந்த வாழைக்கு தான் போவீங்க, எங்கே வேறு இடமே இல்லாத மாதிரி. திரும்ப டைனோசரே ஐ கச்சா, அங்கே வாழை தவிர வேறு இடமே இல்லையா, அங்கே தான் போகிறீங்க. திரும்ப அங்கிட்டே திரும்ப சின்ன வச்சு திரும்ப வாழை வாழைக்கு போகாத. கருவச்சி அடி பெல்ட்டி வாக்கல அடி வாக்கல கருவாச்சி மகளே அடி ஊரில் இங்கிட்டு ஊரில் அங்கிட்டு ஊரில் லிக்கி பாண்டி எனக்கு ஊரில் ஊரில் நல்லா நல்லா அரு நல்லா அங்கிட்டு ஊர்னு கொடுப்பாங்க. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி மழை வந்துச்சுல, அந்த மழைக்கு அப்புறம் இந்த சோளக்கருதில் திருப்பி அந்த சிம்பு சிம்பாக வளர்ந்துருச்சுங்க. இந்த வளர்ந்துருக்கா, இதைத்தான் பசங்க தின்றாங்க. சிம்பு நிறையா வளர்ந்துருச்சு. கொஞ்ச நேரம் திங்க விடலாம். மேய்ச்சிட்டு வந்துட்டு திருப்பி ஒரு ரவுண்டு விட்டோம்னா நல்லா திம்பாங்க. நான் போகலாமா? ரெடியாக இருக்காங்க அவரு. நல்லா உருட்டுக்க உருட்டு கொடுத்து நல்லா ஜாலியாக தவி தவி விளாடுங்க. அந்த சிம்பு சிம்பாக வளர்ந்துருக்கு, நல்லா தின்றுருக்காங்க. போகும்போது ஒரு ரவுண்டு விட்டுக்குருவோம். இப்போ போய் முள்ளுக்குள்ளே வெயில் அடிக்காமல் இருக்குங்க. மணி 4 மணிக்கிட்டாச்சு. இப்போ போய் விட்டோம்னா பசங்க நல்லா கொடியை கடிக்கிற நேரம் இது. பச்சையை நல்லா ஓடாமல் திம்பாங்க. நேற்று 2 பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க, இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று கத்த விட்டாங்க. இன்றைக்கி அது மாதிரி சம்பவம் மாதிரி. டைனோசரே வலது காலம் எடுத்து வைத்திருக்காய், நல்லா முடிவாக எடு, ஏட்டிக்கு முடிக்க எதுவும் பண்ணிடாதீங்க. நேற்று இதே டயத்தில் தான் 4 மணி போல் நல்லா காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ சாமா அந்த முள் ஒரு முள் மரத்தில் உட்காந்து கொடியை கொடியை கடிச்சாங்க. ஆனால் எங்கிட்டும் ஓடலை, நானும் விட்டுட்டு எங்கிட்டும் போகக்கூடாது என்ன பண்ணுங்கிறான்ட்டேன். பேசாமல் அந்த கொடியை கொடியை கடிச்சாங்க. என்ன எங்கிட்டும் விவசாயம் எதுவும் பண்ணலை வெள்ளாமல், அதனால் எங்கிட்டும் போக முடியாது. இதுக்குள்ளே தான் திரிவாங்க, திரிஞ்சாங்க. நான் கொஞ்ச நேரம் நல்லா உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் 5 மணி ஆனோடனே கிளம்புனாங்க. அப்புறம் அந்த போதில் போய் விட்டேன். அதுக்குள்ளே தான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடினாங்க. இப்போ இந்த வேப்ப மரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிருப்போம். அவங்க வரட்டு ஒன்றா மேய்ச்சிட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த 2-3 பழைய வேப்பங்களையே பறக்கிருப்பாங்க. இந்த காஞ்சி போய் கிடக்க ஒன்று ஒன்று இதை பறக்கிட்டே திரிவாங்க. ஒன்று ஒன்று கொடியை கடிப்பாங்க. இந்த வட்டாங்க பின்னாடியே வண்டாயிரும். ஓனர் எங்கே போனோன்னா கரெக்டாக வந்துடுவாங்க. நான் வட்டச்சையில் வரிக்கு வரிக்குதிரை நம்ம கத்துறா எங்கடா போகிறான்றா. அதில் கொஞ்சம் விவரமாக இருப்பான். வட்டச்சையில் வண்டு முருகன் என்னாச்சு, ஏன் ஸ்லோவாக நடக்கிற? நல்லா வெறப்பாக நடந்த அடி. ஏன் எங்கே உன் மகனை காணோம்?
மகனை காணவில்லை, போயிட்டானா உள்ள? அவனை நான் வந்ததுன்னு நானும் பார்க்கல. இந்த பிறகு தான் நம்ம ஸ்கைபால் உள்ள அந்த காஞ்ச கொலையாக கடிப்பாக இருப்பாள். அது நல்லா முறுக்கு மாதிரியே இருக்கும். அதில் guluvu இருக்காது, வேப்பங்குலையில் சும்மாவே இருக்காது. இதில் காஞ்ச கொலையில் இன்னும் சத்து வேறு. என்ன ஒத்த கொலையில் இல்லை வகுறு நிறையாது, சும்மா ஒரு ஆசைக்கு டேஸ்ட்டுக்கு வேண்டா கடிப்பாங்க. கடிங்க வேப்பங்குலையை நல்லா கடிங்க. முத்துன கொலை நீலாம் கறி நீலாம் கொஞ்சம் மாதிரி நல்லா தேர்வு. பாதி பேர் தான் வந்திருக்கேன், பாதி பேரை காணா ஓடியா வந்து தின்னுங்க. நல்லா நம்ம பைபிளில் பெரிய கடா மாப்பிள்ளையே வந்துட்டேன் அவனே. என்ன ஸ்கைபால் எட்ட மாட்டேங்குதா? இதுக்கு தான் வளரணுன்றது, ஹார்லிக்ஸ் போன் விட்டால் சாப்பிடணுன்றது. தா இங்கிட்டு வா, இந்த தின்றாங்க இங்கிட்டு இங்கிட்டு வா. என்ன யோசிக்கிற? ஸ்கைப்பாலே அது எட்டாத ஸ்கைப்பாலே சொன்னாங்க கேளு, ரிஸ்க் எடுக்க மாட்டேன். பார்க்குற அவர் தின்றி இங்கிட்டு வந்து அவங்க எப்படி தின்றாங்க? அப்படி வந்து தின்னு அந்த அந்த தின்றாங்க, கருவச்செல்லாம் தின்றா அவர் தின்னு அப்படி கரிச்சு கரிச்சு கரிச்சுண்டு. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த வயக்காட்டு பக்கத்தில் ஒரு மேட்டு பக்கத்தில் ஒரு செடி இருந்துச்சு, அது என்ன பேருண்டு. அதை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, பாலை மரக்கன்றுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதை முகூர்த்த காலுக்கு முன்னாடி ஊண்டுவாங்கிறாங்க. இது புதுசாக இருக்குது. ஆனால் நான் பாலை மரக்கன்று அன்றைக்கி தான் கேள்விப்பட்டிருக்கேன், புது கண்டு. ஆனால் பால் வருது, அது இலை கிளி பார்த்தா பால் தான் வருது. ஆனால் செடி இப்போ தான் சின்னதாக இருக்குது. அது பாப்பா வளர வளர எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் புது மரம் என்னை பொறுத்தவரைக்கும் நான் இது புதுசாக தான் இங்கே இருக்குது. போய் டைனோசர்ஸ் எங்கே வர? அவர் நேராக அந்த மேட்டுக்கு தாங்க போகிறா. அந்த மேட்டுக்கு தேடுது. ஏய் டைனோசர்ஸ், ஏய் இந்தா, அங்கே ஒன்றும் கிடையாது, இங்கிட்டு வா, அங்கிட்டு போக வேணாம். ஏய் வர்றா, ஏய் இந்தா, கேட்க மாட்டான். சார் சார் இங்கே வர, அங்கே ஒன்றும் இல்லைன்றேன், அங்கேயே போய்க்கிருக்கு. அங்கெல்லாம் அடிச்சு காலி பண்ணியாச்சு. நம்ம இந்த கொடி தின்றதால ஆக்கி இந்த கொடி தான் கொடி. திரும்ப அங்கே நேராக கூட்டு போகிற. எவ்வளோ வேகமாக நடக்கிற நட, எவ்வளோ நட. ரெண்டு எட்டில் தம்பி வந்துட்டையே ஒரு குண்டை வேகமாக வரு வரு வருண்டு. சரசே நீ மட்டும் மானா இருந்தா மரத்துலேயே இருக்கிற. வரலாம் வரலாம் வரலாம், பிரியாணி சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். வெஜிடபிள் பிரியாணி நல்லா, ஒன்லி ஒன் வெஜிடபிள், நான் வெஜ்லாம் கிடையாது. உள்ளே போய் சாப்பிட்டுக்க. இந்த இடம் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. மாப்பிள்ளை உள்ளே போடா. நல்லா இருந்தா குடஞ்சி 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 போயிட்டாங்க பசங்க. ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன் எனக்கு நேற்று விட குடஞ்சிக்கிட்டே போயிட்டாங்க. இங்கிட்ட தான் மரச்சுன்னு போட்டணும். இது ஒன்று தான் நல்லா கொடி. இதை விட்டு அந்த அந்த பத்து அந்த புதற்குள்ளே விடணும். கொடியை போய் கொடியை திங்க விட்டால் தான் பசங்களுக்கு பால் ஊறுங்க. நல்லா ஊறுதுங்க உண்மையில. உறுத்துங்க உறுத்துங்க. ஓப்பனாக சொல்கிறேங்க, பால் நல்லா ஊறுது. பருத்தி வதா கொஞ்சம் வைக்கிறேன், அதுவும் சேர்த்துனால பால் கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா ஊறுது. இந்த பருவில் ஒரு குட்டி எப்படியும் நல்லா வளர்த்துட்டா, கன்னி குட்டி நல்லா வருவா. நான் கூட எப்படி நினச்சேன், வளர்க்கலாட்டி அங்கே போய் பொங்க வச்சாலும் வளர்த்தேன். நல்லா ஒரு குட்டி நல்லா ஒரு குட்டிக்கு அளவாக பாலை கொடுத்து நல்லா வளர்த்துட்டேன். நல்லா கால் வளர்த்தியா இருக்கா. அப்போ திரிசா உள்ளே போ, நீலாம் புள்ளத்தாச்சி புள்ள, உள்ளே போய் ரெண்டு கொடியை கடிச்சு வளர்த்தன அப்பனாமா வீட்டுக்கு போனாமான் இருக்காமா. ஓ தீ பார்க்குறா, கால் மாட்டிக்கிச்சு. ஆகா நம்மளால முடியாதுடா, அவங்க என்ன பண்ணுறாங்க? ஏறுனா பாதி வரைக்கும் கால் உள்ளே போயிடுச்சு. நிலா ஏறுறதுக்கு என்ன வயசு இருக்குடே, உள்ளே போயிடாதா எல்லாம் பொத்தரு. இவங்கெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட். அதுக்கு இதுக்கு முன்னாடி நல்லா முள் இருந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்க, பாதியில் வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு அப்படியே பன்னிலாம் அடையுது. அதனால் நெல் போட்ட நெல்லெல்லாம் உழப்புறதுனால தீயை பொருத்தி விட்ருக்காங்க. தீயை பொறுத்ததுக்கப்புறம் தான் தித்தி செடி நல்லா வளர்ந்து நிற்கிது. பாதி மழையில் நின்றப்போ அப்படியே இதில் நின்றுக்குச்சு. அது இல்லாட்டி கொடி இன்னும் இது வரைக்கும் இருக்குங்க. ஆனால் உள்ளே நுழைஞ்சிருக்க முடியாது. கொஞ்சம் தீ இருக்கிறதுனால கொஞ்சமாக நுழைய முடியுது. அடுத்த வருஷம்லாம் சொல்ல முடியாது, வர முடியாது நம்மளால். அடுத்த வருஷம்லாம் ரொம்ப உள்ளே எங்கே ஆடு எங்கிட்டு போகுது எங்கிட்டு வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப வளர்ந்துரும், அப்படியே முள்ளுகள்லாம் வளர்ந்துருங்க. வா உள்ளே யார் இருக்கா, வெளியே வா. எல்லாம் வெளியே பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சை நீயே யார் நண்டு மகளா, ரெண்டு பேரும் அப்படித்தான் சேர்ந்தீங்கன்னா கடைசியில் வாங்க. கிளம்பிட்டாங்க, ஒரு மேய்ஞ்சிட்டாங்க, நான் கிளம்பிட்டாங்க. வா குட்டியாம்மா, எங்கிட்டு இருக்க? எங்கிட்டாவது ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு அத்தே அப்பே எல்லாம் காணாமல் போயிட்டாங்களே, நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கேனேன்ட்டு வா. ஓடி ஓடி அத்தே அத்தே என்ன விட்டு வந்துட்டியா அவனா குட்டியம்மா? இந்த வரா வரு, ஆமாம் வா, நீ காணாமல் போயிட்டே இருக்கிறாளா காணாமல் போடு கத்துவா. இப்போ ஆத்தேன்ற இங்கிட்டு வாடி, இந்தா நீ வா, அங்கே ஒன்றும் இல்லை, பேப்பர் ஆடுது வா, இங்கே இருக்கேன் பாரு. நல்லா கொடியை கிடியை கடிச்சிட்டாங்க. சரி சிம்பிளாக கொஞ்ச நேரம் விடுவோன்னு உள்ளே இறங்கி திண்டுக்குத்தாங்க ஒரு 10 உருப்படி. இந்த முள்ளுக்குள்ளே இருந்து பயவில் மானம் இருந்துச்சு. அது முது முது முதுன்னு ஓடிச்சா வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் அப்போ தான் ஒரே ஒரு மானத்தான் பார்த்தேன், அங்கிட்டு ஓடிச்சு, மீதி இருக்க மானெல்லாம் ஓடி போச்சு. உள்ளே மேய்ஞ்சாங்க, நேரம் அங்கிட்டு ஓடியான்ட்டாங்க. இந்த புதருக்குள்ளே தான் போவாங்க. நான் கொஞ்ச நேரம் கடிக்க வரலான்னு பார்த்தேன், நல்லா இருக்குங்க. இன்னும் திருப்ப மாட்டாங்க. அதை பார்த்தானே பயப்படுறாங்க, மிரண்டாங்க. அது ஓடுற ஓட்டத்துக்கு, அது ஓடுற ஓட்டத்துக்கு இவங்க இந்த ஓட்டம் ஓடுறாங்க. வா வா இந்தா எங்கிட்ட இருக்க குட்டிமா மகளே, இந்தா இந்தா எங்கிட்ட நானும் விட்டுட்டேங்க அவளை, எங்கிட்ட தூங்கிட்டா அவளை. இந்தா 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 எங்கேயோ கத்துறாளே, விட்டுட்டேனா எங்கிட்டு போனேன்? இந்தா ஏ ஆத்தே பய உள்ள எங்கனையாவது படுத்துருது, நானும் பார்க்கல கூட்டத்தில். முடியா இந்தா இந்தா எங்கே போனேன்? ஏன்றா எங்கடி போனேன்? ஏ ஆத்தே விட்டுட்டு போக தெரிஞ்சுட்டே. முடியா இந்தா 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 எங்கடி படுத்து கிடந்த? ஆ நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து நீ வாடு தூக்கி கிடக்க, நல்ல வேலை சத்தம் போட்டே. ஓடியா வா ஓடியா விட்டுட்டு போகிறாங்க. இவங்க எல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்க. இந்த முள்ளுக்குள்ளே வேற பன்னி குட்டி போட்டிருக்கும் போல் உருமிக்கிட்டே அந்த உருமை சத்தம் கேட்குது. நம்ம நண்டு பயில அங்கிட்டு போனால் அது அங்கிட்டு இருந்து உருமனோடனே இப்படி இப்படின்னு ஓடியான்ட்டா. இப்போ இவங்க அங்கிட்டு தான் போகிறாங்க, இந்த பக்கம் போக வேணாம், நம்ம இப்படி போய்க்கிருவோம். அந்த இடத்துல குட்டி போட்டிருக்கும் போல், குட்டி போட்டால் போகக்கூட ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. ஏன்னா ஒரு 100 மீட்டர் தாண்டி அந்த முள்ளுக்குள்ளே இருக்குது. நம்ம என்ன இருக்கோம்னு அங்கிட்டு தெரியாது. ஏய் கோணசே அங்கிட்டு போகாத, இப்போ தான் நண்டு அங்கிட்டு போயிட்டு ஓடியாந்துருக்கா. வரைக்கும் ஒரு அங்கிட்டு தான் நிற்கிறா. இந்த அந்த முள்ளுக்குள்ளே இருக்குங்க. அது அங்கிட்டு தூரத்தில் சத்தம் போட்டுக்கிருக்கு, அங்கிட்டு போகாதீங்க. நம்ம இப்படியே நேராக கிழக்க போவோம், வீட்டை பார்த்து திரும்புவோம். சீக்கிரம் திருட்டு வாங்க, சட்டுப்புட்டு இடத்த காலி பண்ணிக்கிட்டே போவோம். சரி நண்பா, எனக்கும் இப்போ என்னன்னு தெரியல, இந்த சாயந்தரம் 4 மணி மேலேருந்து லைட் லைட்டாக காய்ச்சல் அடிக்குதுங்க. அந்த கரெக்டாக 4 மணி இந்த சாயந்தரம் குளிர் காய்ச்சல்னு வாங்கலாம், அந்த மாதிரி காய்ச்ச காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் டேப்லெட் ஊசி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பாப்பா கொஞ்ச நாள் சரியாயிரும்னு நினைக்கிறேன். இந்த ஆடி காற்று வாடை காற்றுக்கு தான் கொஞ்சம் விஷக்காற்று மோசமான காற்றாக இருக்குங்க, ரொம்ப காய்ச்சல் வந்துடுது. அதனால் வீட்டுக்கு நானும் கிளம்புறேன். இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காத டிங்க ஒரு லைக்காக போட்டிருக்கேன். இதே மாதிரி புது இல்லை பெரிய பெரிய இல்லை சந்திப்போமா? ஓகேவா? காது வேறு கொய்யின்னு காது அடைச்சிருச்சுங்க, என்னன்னு தெரில. பசி ரொம்ப மயக்கமாயிடுச்சு. சரி ஓகே பாய், பாப்போமா.